தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் என்னுடைய இலங்கை பயணத்தில் மிக முக்கிய நோக்காக நான் வைத்திருந்தது முன்னாள் விடுதலை புலி இயக்கத்தினுடைய தளபதிகளில் ஒருவர், தற்போதைய இலங்கை நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் திரு கருணா அம்மான் அவர்கள். கருணா அம்மானுடைய இதுக்கு முந்தைய நேர்காணல்கள் நிறைய நான் பார்த்துருக்கேன். அதில் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி தான் அவரை நான் நேர்காணல் எடுக்கணும்னு என் நண்பர்கள் மூலம், நான் இலங்கையில் இருக்க நண்பர்கள் மூலம் நான் முயற்சி செஞ்சேன். ஏதோ சில காரணங்கள் அவரால் கொழும்பு நகரத்துக்கு வர முடியல, அல்லது வேறு சில பணிகள் காரணமாக அவருக்கு அந்த நேர்காணல் கொடுக்க முடியாத ஒரு சூழல். ஆனால் இதுக்கு முந்தைய அவருடைய நேர்காணலில் நான் பார்த்துருக்கேன். அப்போது அவருடைய நேர்காணலில் அவர் அந்த நெறியாளர் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொன்ன விதம், அந்த கேள்வியை எதிர்கொண்ட அவருடைய பாவனை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு சில பதிவுகள் உருவானது. இன்று நான் அதை பதிவு செய்வதற்கான காரணம் மே 18. அந்த கருணா அம்மான் தன்னுடைய தலைவராக, மானசீக தலைவராக ஏற்றுக்கொண்ட திரு பிரபாகரன் அவர்கள், LTTE இயக்கத்தினுடைய தலைவர், அவர்கள் இறந்த தினம் இன்று, கொல்லப்பட்ட தினம் இன்று. இலங்கை நடந்த உள்நாட்டு யுத்தத்தில் இலங்கை இராணுவத்தினால் கொல்லப்பட்ட தினம் இன்று. இந்த தினத்தில் கருணா அம்மான் பற்றி நான் கூறும் பொழுது ஒரே ஒரு வார்த்தை உலக தமிழர்கள் மத்தியில் பொது வெளியில் வைக்கப்படும் ஒரு விமர்சனம், அவர் விடுதலை புலிகளை காட்டி கொடுத்த ஒரு துரோகி என்ற ஒரு இழிவான பட்டத்தை அவர் சுமந்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த அவர் இலங்கை அரசாங்கத்திற்கும் இலங்கை இராணுவத்திற்கும் காட்டி கொடுத்தல் முயற்சியை செய்தாரா? அப்படி காட்டி கொடுத்ததன் மூலமாக இலங்கை இராணுவம் LTTE படையினரை நெருங்கியதா? அவ்வாறு தான் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்களா? அவர்களுடைய ரகசிய இடங்களை அறிந்து கொண்டு தாக்கினார்களா? இவர் காட்டி கொடுத்ததன் மூலம், யார் திரு கருணா அம்மான் காட்டி கொடுத்ததன் மூலம் அவர்கள் ரகசிய இடங்களை அறிந்து கொண்டு தாக்கினார்களா என்பதெல்லாம் சரியான தகவல் இல்லாமல் நாம் அதை உறுதிப்படுத்தாத நிலையில் தான் இருக்கிறோம். ஆனால் பெரும்பான்மையாக எதிலிருந்து அவர் துரோகி என்று புரிந்து கொள்ளப்படுகிறார் என்றால், நாட்டினுடைய அந்த LTTE இயக்கத்தினுடைய தொடர் தோல்விகள், தொடர்ந்து பின்வாங்கல்கள், அவர் விலகிய பிறகு, அவர் LTTயிலிருந்து விலகிய பிறகு ஏற்பட்ட தொடர் தோல்விகள், பின்னடைவுகள், அவைகளெல்லாம் இதைத்தான் குறியீடு செய்யும். இவர் காட்டி கொடுத்ததினால்தான் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் அல்லது நெருக்கடிக்கு உள்ளானார்கள், யுத்தத்தில் அவர்களால் வெற்றி கொள்ள இயலவில்லை என்று அறிந்து கொள்ள முடியும். இந்த குறியீடுகள் அதற்கப்புறம் நடந்ததுனால. ஆனால் அவருடைய நேர்காணலில், திரு கருணா அம்மானுடைய நேர்காணலில் நான் கருணா அம்மானை, திரு கருணா அம்மான் அவர்களை புனிதப்படுத்துவதோ, அவர் நேர்மையானவர், அவர் கண்ணியமானவர் என்று உறுதிப்படுத்தவோ இந்த காணொளி நான் இடவில்லை. அதை முதலில் பதிவு செய்து கொள்கிறேன். மாறாக ஒரு மறு ஆய்வுக்கும் சீராய்வுக்கும் இதை உட்படுத்துங்கள். என்ன, ஜெயகாந்தனுடைய ஒரு வரிகள் உண்டு, எழுத்தாளர் ஜெயகாந்தனுடைய வரிகள். அவைகள் நான் இப்போ சொல்ல போகிற அந்த ஜெயகாந்தனுடைய வரிகள் குற்ற செயல்களுக்கு பொருந்தாது என்று ஒரு விதி இருக்கிறது. இருப்பினும் வாழ்க்கையின் சரி தவறு நியாயம் அநியாயம் எல்லாம் அந்தந்த நேரத்து நியாயங்கள். அவர் ஒரு படைத்தளபதியாக, ஒரு போராளி இயக்கத்தினுடைய ஒரு தலைமையின் கட்டுப்பட்ட விசுவாசமான ஒரு படைத்தளபதியாக, இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் நான் கேட்டறிந்த வகையில் அவர் பிரபாகரன் அவர்களுடைய அறைக்குள் ஆயுதங்களுடன் செல்லக்கூடிய வெகு சிலர்களில் அவர் ஒருவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது திரு போராளி இயக்க தலைவர், LTTயினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவரை சந்திக்க யாராவது அவருடைய படைப்பிரிவினர் யாராவது வந்தால் ஆயுதங்களை வெளியே விட்டுவிட்டு தான் வர வேண்டும். ஆனால் வெகு சிலருக்கு மட்டும் ஆயுதங்களுடன் வரக்கூடிய ஒரு உரிமை அவர் வழங்கியிருக்கிறார் என்று நான் அறிகிறேன். அந்த வெகு சிலரில் திரு கருணா அம்மான் ஒருவர். காரணம், தான் அறிந்து வளர்ந்த ஒரு வாலிபன், தான் அறிந்து தான் வளர்ந்த ஒரு இளமையிலிருந்து அவரை தெரியும். அவருடைய விசுவாசத்தின் மீது அவர் கொண்ட நம்பிக்கை என்று தான் இதை கூற வேண்டும். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்கு உகந்ததாக இருந்தவர் ஒரு கருத்து வேறுபாட்டினால் பிரிந்த பிறகு ஒரு தலைமையை காட்டி கொடுக்கும் அளவுக்கு துணிவாரா? என்னதான் அவர் வசப்பட்டிருந்தாலும் எதிரிகளின் வசப்படுவதற்கு அவருக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம், தரவுகள் இருக்கலாம். எதிரி என்று நான் குறிப்பிடுவது LTTக்கு எதிரிகள். மிக முக்கியமாக அவருடைய நேர்காணலில் நான் ஒரு விடயத்தை கண்டேன். என்னவென்றால், வடகிழக்கு மாகாணங்களில் விடுதலை புலிகளினுடைய யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு குடும்பத்திற்கு ஒருவரை அந்த யுத்தத்திற்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருந்ததாக அவர் கூறுகிறார். ஆக அந்த பகுதியிலிருந்து வந்தார் என்ற அடிப்படையில் அவர் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒருவரை வலுக்கட்டாயமாக படைப்பிரிவில் சேர்க்கிறார். அதாவது LTTயினுடைய படைப்பிரிவில் சேர்க்கிறார். யுத்தம் என்று வரும்பொழுது உயிரிழப்புகள் மிக அதிகமாக இருக்கும். அப்போ மிக அதிகமான உயிரிழப்புகள் வரும்பொழுது ஆள் பற்றாக்குறை, மீண்டும் மீண்டும் அவர் வலியுறுத்தி LTTயினுடைய ஆயுத குழுவில் சேர்ப்பதற்காக வலியுறுத்தியதாக அவர் அந்த நேர்காணலில் கூறுகிறார். அந்த இது அவர் நேர்காணலில் கூறிய விடயம்தான். அப்படி வலியுறுத்தல் அந்த வற்புறுத்தலின் அடிப்படையில் இழுக்கப்படும் குற்றச்சாட்டு அன்றைய காலகட்டங்களிலே நான் அறிந்து ஊடகங்களில் கேள்விப்பட்டிருக்கிறேன். LTT இயக்கத்தில் வலிந்து சேர்க்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அல்லது வலிய அழைத்து சேர்க்கிறார்கள், என்று நிர்பந்தப்படுத்தப்படுவதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே விடயத்தை தான் அவர் நேர்காணலில் கூறினார். இதில் என்ன, இதற்கும் அவர் கருத்து வேறுபாட்டிற்கும் என்ன இலக்கு என்றால், என்ன வித்தியாசம், என்ன ஒப்பீடு என்றால், 2002 2003 அந்த 2000 ஆரம்பங்களில் மூன்றாவது நாடு தலையீடு, அதாவது நார்வே போன்ற மூன்றாவது நாடுகள் இலங்கைக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் ஒரு சமாதான உடன்படிக்கையில் என்னென்ன கோரிக்கைகள், அவை எவ்வெல்லாம் சமன் செய்யப்படும், எவ்வாறு அவை சமன் செய்யலாம், எப்படியெல்லாம் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றலாம் என்று ஒரு கோரிக்கை நிறைவேற்றும் ஒரு குழுவாக, அமைதி குழுவாக அவர்கள் வந்தார்கள் என்பதை நான் ஊடகங்கள் மூலமாக அறிந்திருக்கிறேன். அந்த சமயங்களில் அந்த தனிநாடு என்ற ஒற்றை கோரிக்கையை தவிர அரசியல் நிர்ணய உரிமைகளை வழங்குவதற்கு இலங்கை அரசாங்கம் தயாராக இருந்ததாக அந்த ஊடக செய்திகள் அப்போது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த நேரத்தில் திரு கருணா அம்மான் ஏன் அந்த ஒப்பந்தங்களில் நாம் கையெழுத்திடக்கூடாது என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். யாரிடத்தில்? விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் பிரபாகரனிடத்தில் இந்த கேள்வியை எழுப்புகிறார். இந்த கேள்வியில் எழும் நேரத்தில் அவருக்கு ஒரு தர்ம சங்கடம் ஏற்படுகிறது. யாருக்கு? பிரபாகரன் அவர்களுக்கு. நாம் எதற்காக இத்தனை உயிர்களை பலி கொடுத்தோம், இத்தனை ஆண்டு காலம் போராடினோம், ஆயுதங்களை ஏந்தினோம் என்று எந்த இலக்கை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த இலக்கை பலி கொடுத்து விட்டு வேற எதை பற்றி நாம் திருப்தி அடைய முடியும் என்ற மனப்போக்கில் அவர் அந்த கருத்தை கூறியதால், இது கருணா அம்மான் மட்டுமல்ல மற்றும் சிலரும் கூறியதாக அவர் நேர்காணலில் கூறியிருக்கிறார். மற்றும் சிலருடைய பெயரை குறிப்பிடுகிறார், அது எனக்கு இப்போ நினைவில்லை. கருணா அம்மானுடைய நேர்காணலில் அவர் கூறியதை நான் நேரடியாக அந்த காணொலி பார்த்திருக்கிறேன். அப்போது அவருக்கு எதிர்கருத்து கூறுவதன் மூலம் ஒரு கருத்து பிளவு அல்லது கருத்து சரிவு அல்லது நம்பிக்கை குறைவு ஏற்படுகிறது. இந்த நம்பிக்கை குறைவின் ஊடாக அவர் விலகும் ஒரு சூழலும் ஏற்படுகிறது. அவர் தனது சுமார் 5000 வீரர்கள் கொண்ட படையை அழைத்து கொண்டு மட்டக்களப்பு அவருடைய இடத்திற்கு அவர் திரும்புவதாக அறிவிக்கிறார். அந்த படையினரை திரும்ப பெறுவது என்பது பாதுகாப்பு குறைபாடுக்கு உட்பட்டது. யாருக்கு? விடுதலை புலிகளுக்கு பாதுகாப்பு குறைவு ஏற்படும் என்று அறிந்தே அவர் செய்கிறார். அவர் வெளிப்படையாக ஒப்புக்கொள்கிறார். காரணம், அவருக்கு இருக்கும் நிலைமையை பாருங்கள். ஒரு கட்டத்தில் ஓயாத அலைகள் என்ற ஒரு விடுதலை புலி இயக்கத்தினுடைய தாக்குதலிலேயே மிக பெயர் பெற்ற ஒரு தாக்குதல் ஓயாத அலைகள். இந்த அவர் இலங்கை கடற்படையினை எதிர்த்து அவர் அந்த செயல் இருந்தது, அவருடைய முன்னெடுப்பு இருந்தது. அதை நடத்தியவர் கருணா அம்மான். இது போன்ற யுத்த களங்களில் பெரும்பான்மையான வெற்றிக்கு அவர் காரணமாக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் திடீரென்று ஒரு விலகல் நிகழ்வை கையாளும் பொழுது அந்த படைப்பிரிவு, அந்த இயக்கம் சற்று பின்னடைவை சந்திக்க நேரிடும் என்பதை கருணா அம்மான் நிச்சயம் அறிந்திருப்பார். ஆனால் அவருக்கு இருக்கும் பின்னழுத்தம் என்னவென்றால், அவர் எந்த படையினரை கொன்று தன்னுடைய வடகிழக்கு மாகாண சிப்பாய்களை, மனிதர்களை கொண்டு, அந்த வீரர்களை கொன்று எந்த வெற்றியெல்லாம் கொண்டடைந்தாரோ, மேலும் மேலும் அந்த உயிர்களை காவு கொடுப்பதற்கு அவருக்கு மனமில்லை என்றுதான் அவருடைய பேச்சுரையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அவ்வாறு தன்னுடைய முன்னெடுப்பிலிருந்து பின்வாங்குவதற்கான காரணமாக அவர் முக்கிய காரணமாக அதை குறிப்பிடுகிறார். மேலும் இந்த நேர்காணல் காணும் நெறியாளர் கேட்ட ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன பதில், உலகளாவிய அதாவது புவி சார்ந்த யுத்தங்கள், ஒவ்வொரு நாட்டிலும் யுத்தங்கள் நடந்த விதம், அந்த யுத்தங்கள் நடைபெற்ற யுத்தங்களில் அவர்கள் செயல்படுத்திய யுத்த தந்திரங்களை இவர் இந்த கருணா அம்மான் படித்து அறிந்திருக்கிறார். அந்த தந்திரங்களை பயன்படுத்தி மாத்திரமே அவர் மற்றவர்களை அந்த களங்களில் வெற்றிகளை கண்டிருக்கிறார். முன்னிருந்து அவர் களத்தில் வெற்றிகளை கண்டிருக்கிறார். பொதுவாக களத்தில் இருக்கும் வீரர்களுக்கு மனதைரியமும் எதிர்கொள்ளும் துணிச்சலும், சவால்களை எதிர்கொள்ளும் துணிச்சலும் மிக அவசியம். இவைகளில் ஏதாவது சிந்தனை இடையூறுகள் ஏற்பட்டால் அவர்களுடைய வெற்றிகள் பாதிக்கும். இந்த வெற்றிகள் பாதிப்பு என்பது வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் அவர் பின்வாங்குவதாக கூறுகிறார். அந்த பெரும்பான்மையான வியூகங்கள் வகுத்து கொடுத்தது விடுதலை புலிகள் இயக்கங்களுக்கு வெற்றிகளுக்கான பெரும்பான்மையான வியூகங்களை வகுத்து கொடுத்தது கருணா அம்மான். அவர் விலகலை தொடர்ந்து அந்த வெற்றிக்கான வியூகங்களை வகுப்பதற்கு சரியான ஆள் இல்லாமல் போனதால் விடுதலை புலிகள் இயக்கம் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து இறுதியில் மாண்டதாக அவர் அந்த நேர்காணலில் கூறுகிறார். இதில் நாம் குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், திரு கருணா அம்மான் அவ்வாறு கூறியது இயல்புதான். உலகத்தினுடைய எந்த மனிதரும் தன் மீது பழி சுமத்தப்பட்ட பிறகு அந்த பழியை நீக்குவதற்கான ஒரு கருத்துரைகளை தான் கூறுவார்களே தவிர அந்த பழியை ஏற்றுக்கொள்வதற்கான வழி ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூற மாட்டார்கள். இது நிதர்சனம். இப்படியெல்லாம் அவர் சமாதானம் சொல்லி அல்லது ஒரு சப்பை கட்டு கட்டி தான் அவர் அந்த நேர்காணலில் நடந்திருக்கிறார் நீங்கள் என்று நினைத்தால், ஒரு விடயத்தை மட்டும்தான் நான் குறிப்பாக கவனிக்கிறேன். ஒரு போராளி இயக்கத்திற்கு தானாக முன்வந்து சேரும் ஆர்வலர்கள் என்பது, அதுவும் ஆயுதமேந்திய போராளி குழுக்களுக்கு தானாக முன்வந்து சேர்வதற்கு ஒரு மிகப்பெரிய அதிதீவிர உணர்வு நிலை வேண்டும். அந்த அதிதீவிர உணர்வு நிலையை ஏற்படுத்துவது எது என்றால், மொழி உணர்வு ஏற்படுத்தும், இன உணர்வு ஏற்படுத்தும், சித்தாந்தங்கள் ஏற்படுத்தும். சித்தாந்த தாக்கங்கள் ஆழமாக வேரூன்றி இருந்தால் அந்த சித்தாந்த தாக்கங்களின் மூலமாக அவர்கள் அதிதீவிர உணர்வு நிலையை அடைவார்கள். அந்த அதிதீவிர உணர்வு நிலையை கொண்டவர்கள் தங்கள் உயிரை விடவும் தங்கள் உயிரையும் விடவும் துணிச்சலாக அல்லது தங்களை மாய்த்துக்கொள்ள, தாங்களை தாங்களே மாய்த்துக்கொள்வோம், இறந்து போவோம் நிச்சயமாக அறிந்து கொண்டு ஒரு ஆயுத பங்கில் ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒரு பெரிய சித்தாந்த குழு தேவைப்படும். அவர்கள் தான் மூளை செலவை செய்து இளைஞர்களை சேர்ப்பார்கள். அவ்வாறாக உலகமெங்கும் ஏற்படுத்தப்பட்ட போராளி இயக்கங்கள் தானாக வந்து சேர்ந்த கூட்டங்கள் என்பது குறைவு. நிர்பந்தங்கள் காரணமாக மட்டுமே அதில் ஏற்படுத்தப்பட்டவர்கள் மிக அதிகம். நான் விடுதலை புலிகள் இயக்கத்தை நான் தவறாக குறிப்பிடவில்லை. அவருடைய இலக்கு நியாயமாக இருக்கலாம், அதில் தர்மமும் இருக்கலாம், அதில் உரிமையும் இருக்கலாம். ஆனால் மிகச்சிறந்த 21ஆம் நூற்றாண்டின் அல்லது 20ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த போராளி இயக்கமாக உலகம் அறிந்தது விடுதலை புலிகள் இயக்கம் தான். காரணம் அதனுடைய ஒழுங்கு, கட்டுப்பாடு, அதனுடைய கட்டுக்கோப்பு தன்மை. எதிரிடும் இராணுவம் ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டினுடைய இராணுவம். இவர்கள் ஒரு போராளி குழு. ஆயுத பற்றாக்குறைகள் என்பது மிக சரிசமமான ஆயுதங்கள் பலம் கொண்ட அணிக யுத்த குழுக்கள் அல்ல. ஆனாலும் மனதைரியத்தோடு போராடுபவர்கள் தான் இதில் முக்கியமாக கருதப்படுகிறார்கள் என்பதை மிக முக்கியமாக இங்கு கவனிக்க வேண்டும். இராணுவத்திற்கு ஆயுதம் வாங்குவது என்பது அவர்களுடைய எளிதான ஒரு பணியாக இருக்கும். ஆனால் ஒரு போராளி குழுக்களுக்கு ஆயுதங்கள் கிடைப்பது என்பது மிக மிக ஒரு என்ன சொல்வது, ஒரு அரிதான வழியாகத்தான் இருக்கும். அவர்கள் நிறைய வழித்தடயங்களை கண்டுபிடித்து அந்த வழித்தடங்கள் மூலமாகத்தான் ஆயுதங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சூழல் இருக்கும். அப்படி சூழலிலும் அவர்கள் போராடி சில விஷயங்களை வெற்றிகளை கண்டார்கள் என்றால் அந்த இயக்கங்கள் சாதாரணமாக நாம் எடைபோட்டு விட இயலாது. ஆனால் இந்த யுத்தத்தினுடைய மறுபக்கம் இலங்கை நாட்டினுடைய பொருளாதாரத்தை மிக கடுமையான வீழ்ச்சிக்கு தள்ளியது என்பது அந்த யுத்தத்தினுடைய முக்கியமான பங்கு. ஆக எந்த பொருளாதாரம் சரிந்து இந்த மக்கள் பொருளாதார சரிவில், இந்த பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கொள்கிறார்களோ அவர்களை மீட்பதற்காக வேண்டியாவது நாம் மாற்றுப்பாதையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் திரு கருணா அம்மான் அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்றே நான் அறிகிறேன். ஏனென்றால் அவர் அந்த நேர்காணலில் அதைத்தான் கூறுகிறார். நாம் எதற்காக ஆயுதம் எடுத்தோம், எந்த இலக்கிற்காக நாம் போராட்டங்களை ஆரம்பித்தோம், ஆனால் அந்த மக்கள் பொருளாதார சிக்கலில் சிக்குவதும் நெருக்கடிகளுக்கு உள்ளாவதும் காரணம், ஒரு பக்கம் விடுதலை புலிகளுக்கு சார்புத்தன்மை, இன்னொரு பக்கம் இறையாண்மை கொண்ட ஒரு அரசாங்கம். இவர்களுக்கிடையில் இவர் சிக்கி அனுபவிக்கும் துன்பங்கள், இந்த இயக்கங்களில் சேர்ந்தவர்கள் அனுபவித்த கொடுமைகள், இந்த இயக்கங்களில் சேர்ந்தவர்களுடைய குடும்பங்கள் அனுபவிக்கும் கொடுமைகள், இதுதான் மிக முக்கியம். இதைத்தான் கருணா அம்மான் தன்னுடைய பேட்டியில் குறிப்பிடுகிறார். ஆக ஒரு சிறந்த வழித்தேடலை நாம் அடையும் பொழுது, ஒரு சிறந்த உபாயங்கள் கிடைக்கும் பொழுது, அந்த உபாயங்களை, அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நாம் ஒரு அரசை நிர்மாணித்திருக்கலாம், நமது அரசியல் நிர்ணய உரிமைகளை பெற்றிருக்கலாம் என்ற நிலை அடைந்து விட்டோம் என்று உண்மையாக அவர் மனதார நம்புகிறார். அந்த நிலையைத்தான் அவர் தலைவரிடத்தில் கூறுகிறார், அவருடைய தலைவரிடத்தில். ஆனால் அதில் மறுப்பு ஏற்படும் பொழுது கருத்து விலகல், கருத்து சரிவு என்று கூட கூறலாம். அவ்வாறு கருத்து சரிவு ஏற்பட்டு தான் அவர் விலகி வந்ததாக கருணா அம்மான் குறிப்பிடுகிறார். இந்த விடயங்களையெல்லாம் சேகரித்து மாற்றும் ஒரு விளக்கங்களையும் கேட்டு இந்த மே 18 தினத்தில் வெளியிடலாம் என்றுதான் திரு கருணா அம்மான் அவர்களை நான் மீண்டும் மீண்டும் சந்திக்க முயற்சி செய்தேன். இருக்கலாம், அவருக்கு இருக்கும் நாடாளுமன்ற பணிகள், தனிப்பட்ட பணிகள் நிறைய இருக்கலாம். இன்னும் இந்த நிகழ்ச்சி, இந்த காணொலியின் கடைசியாக நான் கூற வருவது என்னவென்றால், அவர் மிக மன நெருக்கடிக்கு உள்ளான மனிதராக இருப்பாரோ என்ற சந்தேகம் இருக்கிறது. காரணம், மிக ஒரு 3 மாதங்களுக்கு முன்பால் கூட ஒரு காணொலியில் நான் அவருடைய காணொலியை கண்டேன். அதிலும் அவர் ஒரு இதே போன்ற கேள்விகள், நீங்கள் விடுதலை புலிகளை காட்டி கொடுத்தீர்களா, தமிழின துரோகி என்று கூறப்படுகிறீர்களே என்ற சொல்லாடல்களை அந்த நெறியாளர்கள் பயன்படுத்தும் பொழுது அவர் அதை ஒரு இறுக்கமான மனநிலையோடு, இறுக்கமான மனநிலை என்பதை விட ஒரு டிஃபென்சிவ் மெக்கானிசம் என்று சொல்வார்கள், தடுப்பாற்றம் கொண்ட ஒரு மனநிலையோடு தான் அதை எதிர்கொள்கிறார். அவர் மனதில் இன்னும் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் இருக்கலாம், ரகசியங்கள் புதைந்திருக்கலாம், வெளி சொல்ல முடியாத ஒரு சூழலும் இருக்கலாம். ஒரு தனி மனிதனாக அவர் வாழும் வாழ்க்கையினுடைய உளவியல் போக்கை என்னால் கண்டுகொள்ள முடிகிறது. நேர்காணல் நான் எடுத்திருந்தால் கூட இத்தனை அறிந்திருப்பேனா என்று தெரியாது. நேர்காணல் எடுக்காமல் நான் செய்த முயற்சியில், நான் அவரை சந்திப்பதற்கு நான் செய்த முயற்சிகள் சற்று பின்னடைவை சந்திக்கும் பொழுதுதான் எனக்கு தோன்றியது, மனிதர் மிக ஆழமான வருத்தங்களில் இருக்கலாம், அல்லது அவருக்கான சில விஷயங்களை பேசும் மனநிலையில் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்று அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் கூறும்பொழுது, அந்த நேர்காணலில் கூறும்பொழுது அவர் கூறுகிறார், நான் எந்த மக்களுக்காக நாங்கள் பாடுபட்டோமோ, விடுதலை புலிகள் இயக்கமாக பாடுபட்டோமோ, இப்பவும் நான் அந்த மக்களுக்கான பிரதிநிதியாக நான் நாடாளுமன்றத்தில் பங்கேற்கிறேன் என்று தான் கூறுகிறார். ஒரு வகையில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனாலும் இந்த காணொலியை பார்க்கும் உணர்வு மிகுந்த அதிதீவிர ஆதரவு உணர்வு கொண்ட தமிழீழ விருப்பமுள்ளவர்கள் அல்லது பின்தொடர்வார்கள் என் மீது கோபம் கொள்ளலாம். ஆனால் என்னுடைய ஒரு கடைசி வேண்டுகோள், நீங்கள் ஒரு நிமிடமாவது அந்த கருணாமானை சற்று விலகி வைத்து யோசித்து பாருங்கள். 2000 ஆரம்பத்தில் விடுதலை புலிகள் இயக்கம் மாபெரும் பிழை செய்தது என்று நிறைய அரசியல் ஆய்வாளர்களை ஒப்புக்கொள்கிறார்கள். காரணம், அந்த அரசியல் பிழை என்ன என்றால், இந்த ஒப்பந்தங்களில் முற்றிலுமாக சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. அந்த தனிநாடு என்ற கோரிக்கையை தவிர மற்றெல்லாம் ஏற்றுக்கொள்ள பெரும்பான்மையாக தயாராக தான் இருந்ததாக நாம் அறிகிறோம். அந்த இடத்தில் இன்னும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையை எளிமைப்படுத்தி கருணா அம்மான் போன்ற தலைவர்கள் சொன்னதை செவிமடுத்திருந்தால் லட்சக்கணக்கான ஈழ தமிழர்களை நாம் இழந்திருக்க மாட்டோம். ஆனால் என்று ஒரு நம்பிக்கை. ஆனால் ஒரு சிறிய விடயம், நான் எந்த இடத்திலும் அவருடைய தீவிரமான இயக்கத்தின் உணர்வையோ, திரு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய சிந்தனையவோ போராட்ட களத்தையோ நான் குறைத்து மதிப்பிடவில்லை, அல்லது அதை குறைத்து மதிப்பிடவும் முடியாது. காரணம், இதற்கு முந்தைய காணொலியில் கூட நான் கூறியிருந்தேன், தமிழீழம் ஒரு புரிதல் என்ற ஒரு தலைப்பில் என்னுடைய வலைதளத்தில் யூடியூப் சேனலில் நான் போட்டிருந்தேன். அதில் கூட நான் சொல்லியிருந்தேன், மாற்று அணியினர் கூட கண்டு வியந்த ஒரு மாவீரன் யார்? இலங்கை இராணுவத்தில் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் கூட சொன்னார்கள், அவர் மிகச்சிறந்த போர் வீரன், அதில் மாற்று கருத்து இல்லை. எதிரணியில் இருந்தார் என்பதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி ஒரு சிறந்த ஒரு போர் வீரன் தான். ஆனால் எல்லாவற்றிலுமே இராணுவ சிந்தனையாக செயல்பட்டு ஒரு சரியான தீர்வை அடையும் நேரத்தில் தவற விட்டு விட்டாரோ என்ற ஐயம் உண்டு. ஆனால் களச்சூழல் தான் அதை தீர்மானித்திருக்க வேண்டும். அதில் கருணாமானை குறித்து நான் இந்த நீண்ட காணொலி விடுவதற்கான காரணம், அந்த இடத்தில் முக்கிய பங்காற்றியவர். அவருடைய மனநிலை இப்போது எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. நேர்காணலில் ஒருவேளை நமது சேனலுக்கு நேர்காணல் கொள்ள அவர் சம்மதித்தால் மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள நாம் தயாராகவே இருக்கிறோம். எல்லாருடைய உணர்வுகளும் நல்ல உணர்வுகளும் வாழட்டும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.